Hi friends, இன்றைக்கி வந்து மத்தியான சாப்பாடு மரச்சினி கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி அவிச்சிருக்கு. சரியா, அதுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு காரமான ஒரு சட்னி, அதுக்கு பிறகு வந்து சோறு. இன்றைக்கு வந்து ஒரு பபா கிடைச்சிரு பொம்பளைக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறனால வந்து சரியாக சோறு வச்சிருக்கு, அப்பளம் வச்சிருக்கு, கட்லஸ் வச்சிருக்கு, வேறு ஒரு சம்பல், ஒரு சம்பல், அது பச்சை இது இதில் எல்லாம் வந்து ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு மருத்துவ ஒரு சம்பல், உருளைக்கிழங்கு மாசி போட்டு வச்சு சிக்கன் பெரட்டி, சரியா, சலாத்தா, கத்திரிக்காய் பொரிச்சி ஆக்கி, அவ்வளோதான் மத்தியான சாப்பாடு. என்னோடய சேனல் பிடிச்சதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐ கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோங்களும் வந்து சேரும். ஓகே, டாட்டா, பாய்.